ஏசப்பா மேல நம்பிக்கை. ஏன்னா கூப்பிட்டது அந்த தொனி சொல்லுங்க, அன்புள்ள வார்த்தை.
தம்பி
ஆ, தம்பி எழுந்து நடுவே நில் அப்படின்னு கூப்பிட்ட உடனே அவனுக்கு நம்பிக்கை பிறந்துருச்சு, நமக்கு ஏதோ நடக்க போகுது அப்படின்னு சொன்னோடனே.
இங்க வாங்க. ஏ
அப்ப நடுவில் நின்னோடனே ஏசப்பா கையை நீட்டுன்னு சொன்னாரு. சரிங்களா? அப்ப ஏசப்பா சொல்லிருக்கலாம்ல, ஐயோ, அவனை டெஸ்ட் பண்றாரு. அவன் உள்ளுக்குள்ள அவனுக்கு நம்பிக்கை பிறந்திருக்குதா, விசுவாசம் பிறந்திருக்குதா அப்படின்ட்டு அவர் செக் பண்றாரு. அப்ப அதனாலதான் ஏசப்பா என்ன சொன்னாரு, உன் கையை நீட்டுன்னாரு. ஏசப்பாக்கு தெரியாதா தம்பி உன் வலது கையை நீட்டுப்பா சொல்லிருக்கலாம்ல. ஏசப்பா எதுக்கு கையை மட்டும் நீட்ட சொன்னாரு? ஏன்னா அவனுக்குள்ள நம்பிக்கை பிறந்திருக்குது, இல்ல விசுவாசம் பிறந்திருக்குது செக் பண்றதுக்காக அப்படி, அப்படி ஒரு வார்த்தை சொன்னாரு. அதே போல அவனுக்கு என்ன ப-, அஹ், உள்ளத்துல என்ன வந்துருச்சு, நம்பிக்கையும் வந்துருச்சு, விசுவாசமும் வந்துருச்சு.
விசுவாசம். விசுவாசம்.
அதனாலதான் இந்த கையை அவன் நீட்ட அவன் ட்ரை பண்ணான். அவன் ட்ரை பண்ண உடனே உடனே அந்த கைகள் என்ன ஆயிடுச்சு, சூம்பி போன கைகள் அப்படியே மறுக்கையை போல ஆயிடுச்சு. அப்படியே இந்த மடங்கி போன இந்த விரல்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அப்படியே கரெக்டா அப்படியே கரெக்டா டெலிவரன்ஸ் ஆயிடுச்சு, அப்படியே மறு கையை போல ஆயிடுச்சு. அப்போ அவன் எத்தனை வருஷமா அவன் கஷ்டப்பட்டு இருந்திருப்பான். மற்றவங்களாம் பாக்குறான்ல, ஐயோ ம-, இந்த கை, இந்த கை இல்லாம நான் இருக்கிறேனே, இந்த கை உள்ளவங்களாம் எப்படி எப்படிலாம் வேலை செய்யறாங்க, ஆ, நிறைய சம்பாதிக்கிறாங்க, நிறைய அப்படி எடுத்து நல்லா சாப்பிட்றாங்களே, என்னால ஒண்ணுமே முடியலையே. ஏன்னா எல்லாமே இந்த இடது கையில தான் அவன் பண்ணிருப்பான், சாப்பிட்டுருப்பான், எல்லாம் எல்லாமே பண்ணிருப்பான். சரிங்களா? அப்போ இந்த கை இல்லாம அவனுக்கு இருந்த அந்த வருத்தம், அந்த அத்தனை வருஷ கஷ்டம் நஷ்டம் எல்லாமே என்ன ஆயிடுச்சு, அந்த நாளோட எல்லாம் போயிடுச்சு.
போயிடுச்சு.
சரிங்களா? அப்போ ஏசப்பா மேல நாம வந்து நம்பிக்கை வச்சோம், விசுவாசம் வச்சோம் அப்படின்னாக்க நம்முடைய எல்லா பலவீனத்திலிருந்தும் பிரச்சனைகள்ல இருந்தும் நம்ம என்ன பண்ணிடலாம், விடுதலை பெற்றுக்கொள்ளலாம். சரிங்களா? அப்போ நமக்கு அவசியமான ஒரு முக்கியமான ஒவ்வொரு காரியங்கள்லாம் இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த காரியங்கள்ல ஏதாச்சும் ஒரு குறைவு இருக்கு, ஒரு இல்லாமை இருக்கு, ஒரு இயலாமை இருக்கு அப்படின்னா அப்போ அந்த பிரச்சனைகள்லாம் நம்ம யார்கிட்ட கொண்டு போகணுமா, ஏசப்பா கிட்ட கொண்டு போகணும். அப்போ எல்லாவற்றையும் அவர் மாற்றுவதற்கு, எல்லாவற்றையும் மாற்றி சரி செய்வதற்கு அவர் எப்படிப்பட்டவரா இருக்கிறார்? ஏசப்பா அவர் வல்லமை உள்ளவரா இருக்கிறாரு, உண்மை உள்ளவரா இருக்கிறாரு, அற்புதங்களை செய்கிற தேவனா இருக்கிறாரு. சரிங்களா? அப்போ தம்மிடத்தில் வர்றவங்களை தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்குமே அவர் என்னதான் செய்வாரு, நல்லதான் செய்வாரு, நன்மை தான் செய்வாரு.
நன்மை.
அவர் யாருக்கும் கெடுதல் பண்ணுகிற தேவனே கிடையாது. ஏன்னா அவரு எப்பேற்பட்டவரா, ஆதி முதல் இப்போ வரைக்கும் அவர் எப்படிப்பட்டவரா இருக்காரு சொல்லு, நல்லவரா இருக்கிறாரு.
நல்லவராய்.
இயேசு நல்லவர்,
இயேசு நல்லவர்.
இயேசு நல்லவர்.
தம்மை தேடி வருகிறவர்களுக்கு அவர் நல்லவர்.
தம்மை தேடி வருகிறவர்களுக்கு அவர் நல்லவர்.
அவர் நல்லவர்.
Thank you Jesus.
Thank you, Jesus.
ஜோரா கை தட்டுங்க. அப்போ இந்த கதை மூலமா என்ன கத்துக்கிட்டோம் சொல்லுங்க?
நல்ல விஷயம்.
நம்பிக்கை வை- இயேசு மேல நம்பிக்கை வைக்கணும், விசுவாசம்.
விசுவாசம்.